பார்க்க விளங்கும். நாடு ஒரே சட்டம், ஒரே கொடி, சமத்துவமான வாழ்க்கை, இலங்கையர்கள் எல்லாரும் உண்டு. ஒரு சமுதாயம் எதிர்க்குது, நடுநிலை பார்த்து நியாயத்தை வழங்க வேண்டிய அரசாங்கம் இன்னொரு சமுதாயத்தின் பக்கம் நின்று பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு வைபடுது.
கொண்டு போகப்பட்ட அந்த சிலை கொண்டு வரப்பட்டு கொண்டு போகிறாங்க. யார் யாருடைய பாதுகாப்பு, யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தூளாக்க.
ஒரு இடத்தில் புத்தர் சிலை பல வருட காலமாக இருந்து அது உடைக்கப்பட்டிருந்தால் அதே இடத்தில் வைக்கலாம். அல்லது சிங்கள மக்கள் பரந்து வாழ்ந்தால் அவர்களுக்கான வணக்கஸ்தலம் தேவை, அங்கே வைக்கலாம். எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல புத்தர் சிலையை வைத்து போட்டு அதை இரவு பேருக்காக கட்டி இன்று அதே இடத்தில் வைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் இலங்கை மக்கள் எல்லாருக்கும் ஒரே சட்டம் என்ற என்பிபி, அதாவது ஜேவிபி அரசாங்கத்தில் திட்டம். இனி இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது. இனி தமிழர்கள் கதை எடுபடாது. பார்லிமெண்ட்டுக்கு அஞ்சாறு படித்த கூட்டத்தை அனுப்பியிருக்குது. அதில் தம்பி சாணக்கியன் சொல்கிறாரு, அமைதியாக போவோம், யுத்த காலத்தில் எந்த மத தலங்களையும் அழிக்கலை. உண்மைதான். நிரந்தரமாக இடத்துல காலகாலத்துக்கும் இருந்த மதத்தலங்களை யாரும் அழிக்கலை. புதுசாக உருவாக்குனா அதை இல்லதாகத்தான் வேணும். அதுவும் தமிழர்கள் வாழ்கின்ற இடத்தில் புத்தர் தனக்கு இடமில்லை என்று கேட்டவரா? புத்தரே வந்து எனக்கு இடம் இல்லை, எனக்கு இடம் தாங்க தமிழர் பிரதேசத்தில் என்று கேட்டால் கொடுக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இருக்கிறார்கள். என்னோட புத்தரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் இல்லை, தர்மத்தை போதிச்ச ஒரு மனிதர். ஆனால் இன்று அவரின் பெயரை வைத்து, அவரின் உருவச்சிலையை வைத்து என்று நில அபகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இலங்கை அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பு. தட்டி கேட்க முடியாத வக்கற்ற ஒரு திராணியற்ற ஒரு ஆளுமையற்ற தமிழ் அரசியல்வாதிகள் கொண்டு வந்த மக்களுக்கு தான் இந்த நன்மதிப்பு சேரும்.